எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் கும்பலாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம படித்து படித்து சொல்லிக்கிட்டே வர்றோம், எடப்பாடி பழனிசாமி தலைமையை யாரும் ஏற்றுக்கிறல அப்படிங்கிற மாதிரி. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஏப்ரல், மே, ஜூன் இந்த மூணு மாதமுமே வந்து அவர் மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டியிருக்கார். இப்போ கூட இந்த ஜூன் மாதம் வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டுறாரு. இது வட மாவட்டம் தென் மாவட்டம்னு சொல்லி பிரித்து ரெண்டு நாள் வந்து கூட்டுறாரு மாவட்ட செயலர். இது எதுக்காக கூட்டுறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மேலே நிறைய பேர் ரொம்ப அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இந்த அதிருப்தி எதனால் வந்தது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார். இந்த கூட்டணி வச்சது தான் மிகப்பெரிய காரணமே. எடப்பாடி பழனிசாமினால் சமாளிக்க முடியலை, இருக்கிற மாவட்ட செயலாளர்களை வந்து சமாளிக்க முடியல. நீங்கள் கூட்டணி வச்சுட்டா நாங்கள் வந்து போய் வேலை செஞ்சுருவோமா, நீங்கள் யாரை கேட்டு கூட்டணி வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்க மாவட்ட செயலாளர் ஒரு சிலர் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கீழ்மட்டத்தில் இருக்க நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி, நீங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சது எங்களுக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்ட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி முழிச்சு முழி பிதுங்கி போய் உட்காந்துட்ருக்காரு. என்ன செய்கிறதுனே தெரியாமல் உட்காந்துட்ருக்காரு. பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டார், எப்படி வெளியில் வர்றது அப்படி சொல்லி யோசிச்சுட்டு இருக்கார். பிஜேபியோட இது எடப்பாடி வந்து கூட்டணி வச்சது மொத்த நிர்வாகிகளுக்குமே வந்து சுத்தமாக பிடிக்கல. இதில் யார் யாரெல்லாம் விருப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னா, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, விஜய் பாஸ்கர், செங்கோட்டையன், இப்படியான ஆட்கள் தான் வந்து பிஜேபி கூட்டணியை விரும்பி இருக்கிறாங்க. மற்ற யாரும் வந்து மாவட்ட செயலருக்கு வந்து இதை பெருசாக வந்து விருப்பம் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏற்கனவே வந்து அம்மா இருக்கும்போது இது பிஜேபி கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து எதிர்த்தாங்க. அப்போ இது அம்மா மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார். அப்போ அவரை முதலமைச்சராக வச்சுக்கிட்டு பிஜேபி வந்து என்னென்ன திட்டங்களை நிறைவேற்ற முடியுமோ அதை பூரா வந்து அம்மா எந்தெந்த திட்டங்களெல்லாம் எதிர்த்தாங்களோ அந்த திட்டத்தை பூராத்தையுமே வந்து பிஜேபி நிறைவேற்றிட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சராக வந்தாலுமே அவர் வந்து முதலமைச்சராக இருக்க மாட்டார், பிஜேபி தான் வந்து அங்கே எல்லா வேலையும் செய்வாங்க. அப்போ இங்கே ச சமத்துவத்துக்கான ஒரு ஆட்சி இருக்காது, சமூக நீதிக்கான ஒரு ஆட்சி இருக்காது. ஒரு திராவிட பாரம்பரியத்தில் வந்த இந்த கட்சியில் வந்து பிஜேபி வந்து ஆட்சி செய்கிற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அப்போ பிஜேபி ஆட்சி செய்கிறதுக்கு நாங்கள் எதுக்குங்க போய் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அங்கே உள்ள பேச்செல்லாம் வந்து நடக்குதாம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து முழுமையாக நம்புறது யாரா அப்படின்னா தொண்டர்களை தான். தொண்டர்கள் வந்து இன்றைக்கி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி கட்சியை பிளவுபடுத்திட்டாரு, தொண்டர்களுடைய உரிமையை வந்து பறிச்சுட்டாரு. அந்த தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுக்கிற இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க.
ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் வந்து தொண்டர்களுடைய செல்வாக்கோடு இன்னைக்கு இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அமைதியாக இருக்காங்களே சொல்லி எல்லாரும் வந்து பேசலாம். அமைதியும் வந்து அரசியலில் ஒரு ஆயுதம் மாதிரி தான். எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். கரெக்டான நேரத்தில் பயன்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றி தான். இப்போ தேர்தல் ஆணையத்தில் வேற இரட்டை இலை சின்ன வழக்கு வேற இருக்குது, பொதுச் செயலாளர் வழக்கு வேற வந்து இருக்குது. இது ரெண்டையும் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டா என்னாகும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து தேர்தல் ஆணையத்துலையுமே வந்து இருக்குது. இப்போ அந்த இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக ஒரு சம்மன் அனுப்புனாங்க இல்லையா, அந்த சம்மனில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேரை போட்டு கீழே வந்து சென்ட்ரல் செக்ரட்டரி அப்படின்லாம் வந்து போட கிடையாது. அதிமுகன்னு சொல்லி போட்டு தான் அவருக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்காரா, அவர் வந்து பொதுச் செயலாளராக இருக்காரா அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்துக்கே ஒரு டவுட்டு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருங்கிற ஒரு பதவிக்காலம் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து சிறு சிறுசாக வந்து ஒரு இடைக்காலமாக ஒரு தீர்ப்புகளை வாங்கினாலும் அந்த தீர்ப்புகள்லாம் வந்து இடைக்காலமாக இருக்கே தவிர நிரந்தரமாக அவர் கையில் வந்து கிடையாது. தேர்தல் ஆணையம் வந்து இப்போ இரட்டை இலை சின்ன வழக்கை வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, பொதுச் செயலாளர் வழக்கை விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். ஏன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால நம்ம எப்படியாவது இரட்டை இலை சின்னத்தையும் பொதுச் செயலாளரையும் நம்ம வந்து நிரந்தரமாக வச்சுக்கலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் இன்னைக்கு ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிருக்கிறாங்க இல்லையா, இந்த கூட்டணியை பிஜேபி எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கட்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அது கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சிங்கிறாரு, அண்ணாமலை கூட்டணி ஆட்சிங்கிறாரு, நயினார் நாகேந்திரன் கூட்டணி ஆட்சிங்கிறாரு, இவர் டிடிவி தினகரன் கூட்டணி ஆட்சிங்கிறாரு. இவங்கெல்லாம் பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு மறுப்புமே வந்து தெரிவிக்கல, அமைதியாக இருக்கார். அப்போ மாவட்ட செயலாளர்களை ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இத்தனை பேரும் கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. ஒருவேளை அதிமுக ஆட்சி அமைஞ்சது அப்படின்னா அது வந்து அதிமுக ஆட்சியாக இருக்காது, பிஜேபியினுடைய ஆட்சியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு சில மாவட்ட செயலாளர் வந்து இருக்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால மாவட்ட செயலாளர்கள் அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. அப்போ அவங்களெல்லாம் இந்த சூழ்நிலையில் நம்மளை விட்டு அவங்கெல்லாம் போயிடக்கூடாது, அவங்கள எப்படியாவது வந்து நம்ம வந்து இறுக்கி பிடிச்சிக்கிறணும், நம்ம கையை விட்டு விலகி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, மாதம் மாதம் ஒரு மாவட்ட செயலாளர் மீட்டிங் போட்டு அவங்களுக்கு தேவையானதை வந்து செஞ்சு கொடுக்குறாரு. ஏன்னா வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அதோ கதி தான். இப்போ இந்த பிஜேபி கூட்டணி அப்படின்னு சொல்லி உருவாகிறதுனால தான் இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய கூடாரத்திலே மிகப்பெரிய ஒரு போர்க்கொடியை வந்து தூக்கியிருக்காங்க முன்னாள் அமைச்சர்களுமே. ஏன்னா இந்த கூட்டணி வைக்கும்போது யாரையும் எதையும் வந்து பேசலை, கலந்து ஆலோசிக்கலை, கூட்டணி வப்பமா வேணாங்கிறத கூட சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு வந்தவங்க திடீர்னு கூட்டணிக்கு உள்ளே போய் சேரும்போது ஒரு செயற்குழுவோ பொதுக்குழுவோ ஏதோ ஒரு மாவட்ட செயலாளர் ஒரு மீட்டிங் போட்டோ ஒரு கலந்து ஆலோசனை பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை கேட்டிருந்தா பரவாயில்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி எப்படி கூட்டணி வைக்க ஓடினாருன்னு தெரியும்ல.
நான் வந்து இது டெல்லியில் வந்து அதிமுக அலுவலகத்தை பார்க்க போகிறேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு தான் அங்கே இது நைட்டு அமித்ஷா காலில் போய் விழுந்து அந்த கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்தார். அமித்ஷாமே வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கூட்டணியை உறுதிப்படுத்திட்டார். இது இந்த பிரச்சனை தான் வந்து முதல் முதல்ல ஆரம்பித்தது. இது அப்போ அப்போ வந்து சமயத்தில் பார்த்தீங்கன்னா செம்மலைக்கு பிடிக்கல, அன்வர் ராஜாவுக்கு பிடிக்கல, டி ஜெயக்குமாருக்கும் பிடிக்கல இந்த கூட்டணி வச்சது. ஏன்னா இவங்கள்ட்டெல்லாம் வந்து கலந்து ஆலோசித்து கருத்துக்கள் எதுவுமே வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கல. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அந்த கூட்டணி வந்து உருவாயிருக்கு. நம்மளும் வந்து தொடர்ந்து அதை வந்து பேசிக்கிட்டு வர்றோம். அப்போ எடப்பாடி பழனிசாமி இது பிஜேபியோட கூட்டணி வச்சு நாளைக்கு ஒரு வேளை அதிமுக ஆட்சி அமைஞ்சிருச்சு அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது வந்து பிஜேபியினுடைய ஆட்சியாக தான் இருக்கும். இது வந்து சமத்துவத்துக்கான ஆட்சியாக இருக்காது, சமூக நீதிக்கான ஆட்சியாக இருக்காது, ஒரு திராவிட பாரம்பரியத்தில் வந்த ஒரு கட்சியினுடைய ஆட்சியாக இருக்காது அப்படிங்கிறத அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கீழ்மட்ட நிர்வாகிகள்லாம் வந்து பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபி ஆட்சிக்கு நாங்கள் எதுக்குங்க ஓட்டு போடணும் அப்படிங்கிற மாதிரி பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி முழுங்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் அப்படியே மொழி பிதுங்கி போய் ஒரு மூலையில் உட்காந்துருக்கிறதாராமா. எந்தெந்த மாவட்ட செயலர்கள்லாம் நம்ம மேலே அதிருப்தியில் இருக்காங்களோ அவங்களெல்லாம் வந்து தனித்தனியாக வேற சந்தித்து வந்து பேச ஆரம்பிக்கிறாராமா. இப்போ மாவட்ட செயலர் மீட்டிங் வந்து எடப்பாடி பழனிசாமி போகிறது எதுக்குங்கிறீங்க? கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி பேசவா, கட்சியை ஒருங்கிணைப்பை பற்றி பேசவா, பூத் கமிட்டியை பற்றி பேசவா? அதெல்லாம் கிடையாது. அவர் மாவட்ட செயலர் கூட்டம் கூட்டுறது எதுக்கு அப்படின்னா தன் மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலர்களை இறுக்கி பிடிச்சிக்கிட்டு எங்கிட்டும் போக விடாமல் தடுத்து நிப்பாட்டுறதுக்கான ஒரு வேலையை தான் மாதந்தோறும் எடப்பாடி பழனிசாமி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ எல்லாருக்கும் ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சு போச்சு. இரண்டு முறை தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கலை. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இது அமித்ஷா அவர்கள் வந்து சந்திக்காத மிக வருத்தத்தில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்று அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருப்பாங்களா அப்படிங்கிறதும் சந்தேகம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க முடியாமல் ஒருவேளை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிட்டாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய கூடாரம் வந்து காலியாயிரும். ஏன்னா பிஜேபி எதிர்த்து அரசு செய்யக்கூடிய இடத்துல வந்து ஓபிஎஸ் வந்துட்டார். அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி போய் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம பிஜேபிக்கு தான் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எடப்பாடி பழனிசாமி விட்டு நம்ம வந்து ஐயா ஓபிஎஸ் பக்கம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதம் மாவட்ட செயலாளர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க தயாராகிடுவாங்க. இப்போ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் அப்படியே வந்து ஒவ்வொருத்தட்டையாக ஒரு ஆலோசனையை கேட்டுக்கிட்டு இருக்காராமா. இப்போ அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போடுறதும் அதுக்காகத்தான். ஏன்னா யாரும் எந்த விதத்துலையும் என்னை விட்டு போயிடாதீங்க, தயவு செய்து என் கூடவே இருங்க, நான் இதுவரையிலும் எவ்வளோதோ கவனிச்சிருக்கேன், என்னை நம்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது மாவட்ட செயலாளரை தக்க வைக்கிறதுக்காக அவர் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காரு.
இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில மாவட்ட செயலர்கள் கும்பலாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறதாக ஒரு தகவல் இருக்குது. ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் இந்த தமிழகத்துக்கு நல்லது அப்படிங்கிறத மாவட்ட செயலாளர்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க, கீழே இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஐயா ஓபிஎஸ் பக்கம் வந்து நாலு எம்எல்ஏக்கள் தானே இருக்கிறாங்க, மற்ற யாருமே கிடையாது, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பேசினாலுமே ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய மிகப்பெரிய பலமே என்ன அப்படின்னா அம்மாவினுடைய உண்மையான தொண்டர்கள் எல்லாருமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கிறாங்க. ஒருங்கிணைந்த அதிமுகவா இணைந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களோட முகத்தோடு இரட்டை இலை சின்னத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களோடு நான் தேர்தல் காலத்தை சந்திச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றியும் பெறும். நன்றி, வணக்கம்.